வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பரில் நான்கு கிரகங்களின் சஞ்சாரம் இந்த நான்கு ராசிக்காரங்க வீட்டுல கட்டு கட்டாக பணமழை அள்ளி வைக்க ரெடியா? கிரக பரிமாற்றத்தின் பார்வையில் நவம்பர் மாதம் மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இந்த மாதத்தில் சனி பகவான் நேரடியாக இருக்கும்போது சூரியன், சுக்கிரன், புதன் உள்ளிட்ட நான்கு கிரகங்களின் நிலையில் மாற்றம் ஏற்படும். நவம்பர் முதல் வாரத்தில் சுக்கிரன் தனுசு ராசிக்கு மாறுகிறார். இதற்குப் பிறகு நவம்பர் பதினைந்தாம் தேதி சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் நேரடியாகச் செல்கிறார். இதன் பிறகு நவம்பர் பதினாறாம் தேதி சூரியன் துலாம் ராசியிலிருந்து விலகி விருச்சிக ராசிக்குள் நுழைகிறார். நவம்பர் இருபத்தாறு ஆம் தேதி இரவு விருச்சிக ராசியில் புதன் பிற்போக்காகச் சென்று டிசம்பர் பதினாறு ஆம் தேதி வரை இந்த நிலையில் இருக்கும். கிரக நிலைகளில் ஏற்படும் இந்த மாற்றங்களால் உருவாகும் சுப யோகம் கடகம், கும்பம் உள்ளிட்ட நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான பலன் தரப்போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் அதிர்ஷ்டம். நவம்பர் மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு பணம் மற்றும் வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் வியாபாரத்தில் புதிதாக ஏதாவது செய்ய வாய்ப்பு கிடைக்கும் மற்றும் உங்கள் புதிய சோதனை உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் பதவி உயர்வு கிடைக்கும். நினைத்ததை எளிதாக அடைவார்கள். உங்கள் வாழ்க்கையில் நீண்டகால பிரச்சனைகள் பெருமளவு குறைவதோடு உங்கள் ஆரோக்கியமும் மேம்படும். பழைய நோய்களில் இருந்து பெரிய அளவில் நிவாரணம் பெறுவீர்கள். நவம்பர் மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம். கடக ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் மகிழ்ச்சி தரும். திருமணத்தின் போது துணி வியாபாரிகளுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்காக நீண்ட நாட்களாக காத்திருந்தவர்களுக்கு இந்த மாதம் முன்னேற வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிந்து இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கும். நண்பர்களின் உதவியால் வியாபாரத்தில் பெரிய லாபம் கிடைக்கும். விருச்சிக ராசியினருக்கு நல்ல செய்தி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன், புதன், சுக்கிரனின் சஞ்சாரத்தின் சுப பலன்கள் தெரியும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் செல்வம் அதிகரிக்கும் மற்றும் அதிர்ஷ்டம் உங்களை முழுமையாக ஆதரிக்கும். நீண்ட நாட்களாக வெளியூர் செல்லும் எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு இந்த மாதம் வெற்றி தரும்.
உங்கள் தொழிலை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கும்ப ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் அதிர்ஷ்டம். சனி நேரடியாக இருப்பதால் கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். உங்கள் பொன்னான நேரம் இந்த மாதத்திலிருந்து தொடங்கும். மேலும் உங்கள் தொழில் சம்பந்தமாக சில முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் புதிதாக ஏதாவது செய்ய நினைத்தால் உங்கள் முடிவு எதிர்காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியின் புதிய கட்டம் தொடங்கும். நீங்கள் புதிதாக தொழில் தொடங்க நினைத்தால் கண்டிப்பாக செய்யுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.